பருவம் ஒன்று, வகுப்பு நான்கு, பனைமரச் சிறப்பு. பயிற்சி எண் இரண்டு புள்ளி ஏழு. நாங்களே படிப்போம், எழுதுவோம். நடந்து நடந்து நரி வந்தது. நகர்ந்து நகர்ந்து நத்தை வந்தது. பறந்து பறந்து பருந்து வந்தது. ஓடி ஓடி ஓநாய் வந்தது. நீந்தி நீந்தி நீர் யானை வந்தது. தத்தி தத்தி தவளை வந்தது. சுற்றி சுற்றி சுண்டெலி வந்தது. அட, இங்க பாருங்க, முதலை, யானை, குதிரை. இந்த படங்கள்ல இருந்து ஒன்னு தேர்ந்தெடுத்து நீங்க எழுதணும். குதித்து குதித்து என்ன வந்திருக்கும்? இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புங்க. வந்தது. சரியா சொல்லிட்டீங்க. வாழ்த்துகள்.